வணக்கம். திருப்பூர்அமர்ஜோதிநகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாக புத்தாண்டு புதுவாழ்வு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி 1/1/2024 அன்று நடைபெற்றது.
ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நல்லாசியுடன் 2024 புத்தாண்டின் சிறப்பு நிகழ்வாக பயிற்சி பெற்ற அன்பர்கள், பயிற்சி பெறாத நம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை இணைக்கும் மாபெரும் விழாவாக திருப்பூர்அமர்ஜோதிநகர் மனவளக்கலை மன்றம் அறக்கட்டளை சார்பாக புத்தாண்டு புதுவாழ்வு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி 1/1/2024 திங்கட்கிழமையன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருள்நிதி எஸ். ராதிகா சதீஷ்குமார் அவர்கள் இறைவணக்கம் குருவணக்கம் செலுத்தினார். அருள்நிதி ஆர்.எஸ். சிவக்குமார் அவர்கள் தவம் இயற்றினார். அருள்நிதி எஸ்.வி. ஈஸ்வரன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அருட்செல்வர் என். கருணாநிதி அவர்கள் தலைமையுரையாற்றினார். Doctor பேராசிரியர் அமுதா ராமானுஜம் அவர்கள் புத்தாண்டு புதுவாழ்வு தலைப்பில் சிறப்புரையாற்றினார். பேராசிரியர் சி. துரைசாமி அவர்கள் நன்றியுரை வழங்கினார். பேராசிரியர் எஸ். செல்வமணி செல்லமுத்து அவர்கள் தொகுப்புரை வழங்கினார்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்ரியம், குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க குருவே துணை. இறையருளும் குருவருளும் என்றும் துணை நிற்கட்டும். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க.
2024 இது வரைக்கும் எப்படியோ இப்போ இன்னைக்கு ஒரு சபதம் எடுத்துக்கலாங்க. சங்கல்பம் வந்துங்க அவ்வளவு பாசிட்டிவ். அது ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கிறேன். நாங்கள்லாம் காசிக்கு போயிருந்தோம். ஆரூரார் எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கோம். அவினாசி ஆரூரார் குருக்கள் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இப்போ அவர் மூலியமாக தான் ஒரு 6-7 மாதமாக நாங்கள் நிறையா கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். அதில் காசிக்கு போயிருந்தோம். போயிட்டு 3 மணிக்கு சங்காபிஷேகம். எல்லாம் 2 மணி 1:30 மணிக்கு உங்களுக்கு தெரியும். காசியில் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, யாரையுமே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அதில் நாங்கள் மேலதாளத்தோட 60-70 பேர் எல்லாம் கொண்டு போய் அங்கே முன்னாடி அந்த பெரிய படி ஏறி இறங்கினோடனே பெரிய ஹால் இருக்கும் கோயிலுக்கு முன்னாடியே. அங்கே தான் சங்காபிஷேகம் பண்ணுற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அது ஒரு 10-15 வருஷமாக அவர் பண்ணுறதுனால அவருக்கு மட்டும் இந்தியாவிலேயே அவருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அளவு கொடுத்துருந்தாங்க. அதில் எங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த கரெக்டாக 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா மழை வர அப்படியே பயங்கரமான மேலே அப்படியே கொட்டிட மாட்டேங்குது. அதாவது மேலேருந்து அப்படியே மழை அப்படியே கொட்டிட மாட்டேங்குது, அவ்வளோ இதாக இருக்குது. அப்புறம் ஆரூரா சாமி தான் சொன்னார், வருஷத்தில் ஒரு நாள் கிடைக்கிறது வாய்ப்பே பெரிய கஷ்டம், சிவபெருமானே எங்களுக்கு எப்படி ஒரு 3 மணி நேரம் கொஞ்சம் மழையை நிறுத்தி வச்சிங்கன்னா பரவாயில்லையே அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ள எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆனால் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளோ அப்படியே என்ன சொல்லுவாங்க, அப்படியே அப்படியே லைட்டாக சொட்டு விழுவுது, எல்லாம் போந்திருக்கோம், எல்லாரும் போந்திருக்கோம், கண்டிப்பாக இது நடக்காதுங்கிற மாதிரி அத்தனை பேர்த்துக்கும் எல்லாரும் ஒரு சங்கல்பம், ஒரு 3 மணி நேரம் எங்களுக்கு கொடுத்தா போதும், ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் எப்படியோ பகவானே கொஞ்சம் வருண பகவானை கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் பண்ணுச்சுங்க. கரெக்டாக அந்த கோயிலுக்கு மேலே மட்டும் அந்த மேகம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் ஒரு லக்கிலி அந்த நிறைய அங்கிருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் வந்து சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணவே தெரியாது, நீங்கள் அங்கேருந்து பண்ணுறீங்க, கண்டிப்பாக வருண பகவான் வந்து உங்களுக்கு கருணை காமிப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள இருந்தால் கூட நடக்குமான ஒரு டவுட்டில் இருந்தது. அப்புறம் 3 மணி நேரம் முடிகிற வரைக்கும் அப்படியே பயங்கர இதாக தான் இருந்துச்சு. கரெக்டாக எல்லா பூஜையும் முடிஞ்சு கரெக்டாக கலசத்தை எடுத்து தலையில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு உள்ளே போனோம். கரெக்டாக கோயிலுக்குள்ளே போனதீங்க இந்த என்ன சொல்லுவாங்க இடி மழை அந்த மாதிரி கொட்டு கொட்டுன்னு ஓட்டிடுச்சு. எல்லாரும் நினைச்சுதான், பட் இந்த தீர்த்தம் வந்து கரெக்டாக உள்ளே போயிடுச்சு. ஸோ அப்போ தான் நினச்சேன், மனசார ஒரு செயலை நினச்சாங்க. மழை வர்றது கூட 3 மணி நேரம் வெயிட் பண்ணி குறைஞ்ச எனக்கு அன்னைக்கு ஒரு 2 மழைக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மழை. அதுக்கப்புறம் எல்லாம் மழையெல்லாம் இருந்துச்சு, சாமி கும்பிட்டோம். ஆனால் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் சிவபெருமானே நிறுத்தி வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி நாம் எல்லாம் இன்னைக்கு 2024 ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். இனிமேல் வாரத்தில் 7 நாள் வேண்டாங்க, 5 நாள் நம்ம உடல் எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்பு நல்லா இருக்கணும்னா முதல்ல உடற்பயிற்சி வேணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் எடுங்க எல்லாரும். முடியாத ஒன்றுமே கிடையாது.
இருக்கிற சூழ்நிலையில் அடிக்கடி நான் அதுதான் சொல்லுவேன், பொருளாதார வளர்ச்சி எங்கெங்கேயோ வளர்ந்துட்டு போய்கிட்டு இருக்கு, ஊடக வளர்ச்சி அதை விட பிரமாதமாக போகுது, அதே மாதிரி அறிவியல் வளர்ச்சி மிக பிரமாதமாக இருக்குது.
ஊடக வளர்ச்சி சொல்லவே வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது பிரச்சனையினுடைய வளர்ச்சியும் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதை விட அந்த பிரச்சனையுடைய தாக்கத்தை எல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா ஒரு பொருளாதாரமோ மருத்துவமோ படிப்போ கை கொடுக்கவே கை கொடுக்காது. இது வந்து அதாவது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலிருந்து நாம் நல்ல உடலையும் மனதையும் மேம்படுத்தணும்னா ஒரே நோக்கத்தில் நம்மளுடைய மனவளக்கலையில் தான் நம்மளுடைய கருத்துக்கள் இருக்குது. அந்த வகையில் நம்ம எல்லாருமே ஒரு கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா இதை வந்து இதை கண்டிப்பாக பயிற்சி பண்ணுறதுல இது ஒரு சாதாரண காரியம் அல்ல. நீங்கள் வந்து இது ஒரு முதல்ல ஒரு சுயநலமாக எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே உடற்பயிற்சி பண்ணிடுறோம். இதில் இன்றைக்கு உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு இப்போ முடியாத சூழ்நிலை நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகை அதையெல்லாம் மீறி நாம் உடற்பயிற்சி நம்ம எடுத்துக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். இந்த மாதிரி விழாக்கள் நோக்கமே நம்மை மேம்படுத்திக்கிற முதல்ல ஃபஸ்ட்டு நாம் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணுமா, நீங்கள் பண்ணிடுங்க. இதில் இடையூறுலாம் நிறைய வரும். நீங்கள் அதாவது பயிற்சி பண்ண கூடாத சூழ்நிலை தான் அதிகம் வரும் நம்ம புற சூழ்நிலைகள்லாம். இதையெல்லாம் மீறி தான் நம்ம பயிற்சி பண்ணணும். நீங்கள் பயிற்சி பண்ணுறது எளிதான காரியம். ஆனால் அதையெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை. எந்த குடும்பமாக இருந்தாலும் சமுதாயமாக இருந்தாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேருந்து விடுபடணும்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கிளியராக எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி மெடிடேஷனுங்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் 10 நிமிஷம் இப்போ நம்ம எல்லாம் ஒரு வேலை இன்னைக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்கலாம், செய்கிற தொழில் சிறுசாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம். இருந்தாலும் மனித வாழ்க்கைங்கிறது உயிருங்கிறது ஒன்று தான், உடலுங்கிறது ஒன்று தான். அப்படி இருக்கிற பிரச்சனை வரும்போது ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷனுங்கிறது ஒரு சயின்ஸ் தான். போய் நம்மளுடைய மன அலைச்சலை கொஞ்ச நேரம் நம்ம வேலை இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, 10 நிமிஷம் ஒரு கண்ணை மூடி, அவ்வளோ சயின்ஸ். இது மந்திரமோ மாயமோ இல்லை. நீங்கள் கண்ணை மூடி கொஞ்சம் உட்காந்துருங்க.
திருவள்ளுவர் சொன்னாரு, தோன்றீர் புகழோடு தோன்றுக. உடனே எல்லாருக்கும் டென்ஷன் ஆகுது. யோ, எங்களை கேட்டுட்டு நீ படைச்சிருந்தீங்கன்னா நாங்க வந்து புகழோட எப்படி வர்றதுன்னு யோசிச்சிருப்போம். நாங்க பிறந்ததுக்கு அப்புறம் தோன்றி புகழோடு நாங்க தான் தோன்றிட்டோமே. இப்ப திருவள்ளுவர் மேலேயே டென்ஷன் வருது நமக்கு. ஆனா ஏன் வருது தெரியுங்களா? திருவள்ளுவரோட அறிவு நிலைக்கு நம்மளால சிந்திக்க தெரியல. தோன்றி புகழோடு தோன்றுக. இப்ப மகரிஷி ஒரு இடத்துக்கு வராரு, எப்படி இருக்கும் எல்லாரோட மனசும்? அப்படியே உன்னதமா ஆனந்தமா ஒருத்தர் பார்த்தோம். இப்ப ஒரு மகாத்மா காந்தி வராரு. ஒரு மதிப்புக்குரிய அறிவிலே பண்பிலே சிறந்தவர்கள் ஒரு சபையில வரும் பொழுது அவங்கள பார்க்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன வரும்? அவங்களோட புகழ் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துல நீ போய் தோன்றினாலும் புகழோடு தோன்றுக. நம்மள அடுத்த வீட்டுக்காரங்களுக்கே தெரியலையே. நாங்க பக்கத்து வீட்டுக்கு எங்க வீட்டுக்குமே லாக் பண்ணிடுறோம்ல. இப்ப பக்கத்து வீட்டுல யார் இருக்கா, எத்த வீட்டுல யார் இருக்கிறா, என்ன கேட்டா சிங்கம் புலி எல்லாம் தேவலாங்க. அதெல்லாம் நல்ல தெளிவா இருக்கு இல்லையா? ஐயா இன்னொரு சம்பவம் சொன்னாங்க, காசியில நாங்க வேண்டணும் அப்படின்னு. இப்ப நானும் காசிக்கு போயிட்டு வந்தேன். அந்த காசிக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கதை ஒண்ணு காத்து வாக்குல வந்துச்சு. திருவண்ணாமலையில ரமணாசிரமத்துல தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் யூடியூப்ல சொல்லியிருக்கேன். தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கதை எனக்காகவே சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்றது. விஸ்வநாதர் என்ன பண்ணாரா, இவ்வளவு பேர் காசிக்கு வராங்க. காசிக்கு எதுக்குங்க போறோம்?
எதுக்கு போறோம்? இதுல காசிக்கு போனா ஏதாவது ஒண்ணு விட்டுட்டு வரணுமா? நான் சொல்லியிருப்பேன் என்னோட ஸ்பீச்சில், எங்க அம்மா கலியபெருமா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னாங்க. போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க, நான் கலியபெருமா கோயிலுக்கு போனதுல சக்கரவள்ளி கிழங்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மா சாப்பிட மாட்டாங்க. நான் இப்போ கேட்டேன், நீ ஏம்மா சாப்பிட மாட்டேன்றீங்க அப்படின்னு. இல்லடி, நான் கலியபெருமா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது இல்லைன்னாங்க. அப்போ எனக்கு சந்தேகம், அப்போ உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்குமாமான்னு. இல்லை பிடிக்காது, அதனால தான் விட்டேன். இது என்னடா கொடுமையா இருக்குது, இங்கேருந்து நீங்க உங்களுக்கு பிடிக்காததை விடுறதுனால கடவுளுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி காசிக்கு போயிட்டு வர்ற வழியில ஒருத்தவங்க வந்து, நாங்கள் வரும்போது தர்பூசணி வாங்கி சாப்பிட்டோம். எங்க குரூப்ல ஒருத்தவங்க எனக்கு வேண்டாம்னாங்க. எங்க போகும்போது தர்பூசணி சாப்பிட்டீங்க, வரும்போது வேணான்றீங்க, என்னங்க அப்படின்னா, இல்லை நான் காசியில இப்போ வந்து அவர் சொன்னாரு, நம்மளோட பித்ருக்கள்லாம் வந்து அந்த ஒரு பெரிய மரம் இருக்கும் கயால, அங்க எல்லாரும் என்னோட வந்தவங்கெல்லாம் திதி கொடுத்தாங்க. என்ன கேட்டாங்க, எனக்கு டைரக்டா கொண்டு போய் துரியாதீதத்துல விடுறதுக்கு தெரியும், அதனால இங்க திதி கொடுத்துதான் 7500 ரூபாங்க காசு. நான் வேண்டாம் அந்த மாதிரிலாம். இந்த தடவை போனப்போ என்ன கேட்டாங்க. அதுல என்ன தெரியுங்களா வேடிக்கை, இந்த பண்டிதர் வந்து இந்த தடவை 2 பேர் அந்த தர்ப்பணம் பண்ணாங்க என்னோட வந்தவங்க. அவங்க அதுக்காக தான் என்னையே கூப்பிட்டு போனாங்க. நான் போய் கங்கை கரையில தவத்துல உட்காந்துட்டேன், நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க. ஆனா பாரதியார் இருக்கக்கூடிய வீட்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனா, அப்ப அந்த பண்டிதர் தான் எத்தாப்புல வந்து பாரதியார் வீடு எங்க இருக்குன்னு காமிச்சிட்டு, கதவு பூட்டியிருக்கேங்க, சும்மா தள்ளுங்க, அது பூட்டு மாதிரி பூட்டல, உள்ள போங்கன்னாரு. நான் போய் பாரதியார் வீட்டுல போய் ஒரு 3/4 மணி நேரம் தியானம் பண்ணிட்டு வெளியில வந்துட்டேன். அப்ப நான் வந்தவங்க பார்த்தா அந்த பண்டிதர் தான் இங்க இதை பண்றாரு கங்கை கரையில. அப்ப அவர் என்ன கேட்டாரு, எல்லாரையும் அறிமுகப்படுத்தினாங்க. அப்ப கேட்டாரு, அவங்க என்னோட கூட வந்தவங்க, நீங்க எதுவும் பண்றீங்களா? நான் ஒன்றும் பண்ணலை, நான் வந்ததே தியானம் பண்றதுக்கு தான். ஏதோ உங்களுக்கு அந்த புண்ணியம் என்னை கூப்பிட்டு வந்தீங்க, அதனால உங்களோட தியானம் பண்றேன். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, நம்ம போய் எங்க எத்தனை சடங்குகள் செய்தாலும் நம் முன்னோர்களின் கருமையத்தையோ ஆன்மாவையோ தூய்மை செய்ய முடியாது. நான் சொல்லலை, நான் சொன்னேன்னா எல்லாருக்கும் டென்ஷன் ஆகும். நான் அதனால என்ன பண்ணிடுறதுன்னா, யார் சொன்னாங்களோ அவங்கள போய் கேட்டுங்கன்னு. ஏன்னா திருமூலரை போய் கேட்டுங்க, பட்டினத்தாரை போய் கேட்டுங்க. நானா சொன்னேன், அவர் தானே சொன்னார். நாறு மீனை நன்னீரால் நன்கு கழுவினும் நாற்றம் போகுமோ, கூறும் வினை பல நதி நின் நன்னீராடினாலும் கொண்டவினை போகாதென்று ஆடு பாம்பேன்ட்டார். நீ எத்தனை தீர்த்த குளத்துல போய் குளிச்சாலும், எத்தனை முங்கி முங்கி எந்திரிச்சாலும் என்ன பண்ணாது, ஒண்ணும் நடக்காது. அப்ப எல்லாரும் என் கூட வந்தவங்களுக்கும் அவர் பண்ணதை பார்த்துட்டு எல்லாரும் பண்ணாங்க. அப்போ அவங்க வந்து என்ன கேட்டாங்க, நான் பண்ணலன்ட்டேன். அவர் எல்லாரையும் அறிமுகப்படுத்தினாங்க. என்ன அறிமுகப்படுத்த இந்த அம்மா அப்படின்னோன்னு அந்த பண்டிதர் சொன்னாரு, அவ அன்னபூர்ணி, அவளை பத்தி பேசாதீங்கன்ட்டார். அந்த பயம் இருக்கட்டும், ஏன்னா என்னை பத்தி அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நம்முடைய எண்ண அலை, நம்மளுடைய மேக்னெட் ஃபீல்டு பாருங்க, சுவாமிஜி நமக்குள்ள இருந்து தெளிவா இருக்கிறதுனால இப்ப வேற வேற ஒருத்தவங்கன்னா ஏன்னா எல்லாரையும் குழப்பி விட்டு எல்லாருமே கொடுக்குறாங்க. நான் தான் கேட்டேன், வருஷம் வருஷம் கொடுத்தீங்கன்னா எந்த வருஷம் தான் அவங்க சொர்க்கத்துக்கு போக போறாங்கன்னு தெரியலையே.
அப்ப இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கையா இன்னைக்கு என்னன்னா பல விஷயங்கள் சமுதாயத்துல இருக்குங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, மகரிஷி வேற எங்கேயும் போவேணான்ற தெய்வத்தை பார்க்கணும்னா உனக்குள்ள நீ பாரு. இப்ப நம்ம எல்லாம் காலையில இட்லியை சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டோம். அது ரசமா ரத்தமா தசையா கொழுப்பா எலும்பா மஜ்ஜையா சப்த தாதுக்களா மாறி இந்த உடம்பா மாறி உயிர் ஆற்றலாக மாறி பசி தாகம் தூக்கம் ஏப்பம் கொட்டாவி இருமல் தும்மல் கண்ணீர் சிறுநீர் அபானவாயு வியர்வை வித்து மலம் என்ற 14 ஆற்றல்களாக வெளியேறி எதை கொல்லணுமோ அதை கொண்டு எதை தள்ள வேண்டுமோ அதை தள்ளி இதுல எதுவுமே நான் செய்யாத போது என்னை அறியாமல் என்னுள்ளே நீ இருக்க உன்னை அறியாமல் உளுத்த மரமானேன் பூரணமேன்னு அழுகுற.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லோருக்கும் இனிமையான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு புத்தாண்டில் மகரிஷி என்ன சிந்தனை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத மகரிஷியினுடைய வார்த்தைகளில் ஃபஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லிட்டு, மகரிஷி அவர்கள் சொல்லுகின்ற அந்த புத்தாண்டு வாழ்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும், அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை நிலையையும் துன்பங்கள் சிக்கல்கள் போன்றவற்றையும் குறைப்பதற்காக திட்டமிட்டு தொடங்கப்பெற்ற நிறுவனமே உலக சமுதாய சேவா சங்கம். அதன் செயல் வழியாகிய மனவளக்கலை இதுக்காகத்தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். கர்மயோகம் என்னும் வாழ்க்கை நெறியை மக்கள் பண்பாடாக வளர்ப்பது சிறந்ததோர் சீர்திருத்த திட்டமாகும். சிந்தனையை வளர்க்கவும் அறிவிற்கு நுண்மை, கூர்மை, உறுதி, தெளிவு இவற்றை அளித்து அமைதியை உருவாக்கவும் வல்ல அகத்தவ முறை இதில் இருக்கிறது. நான் என்ன செய்கிறேன், இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை உணர்ந்து நல்லன தேர்ந்து செயலாற்றும் பண்பாட்டை வளர்க்க அகத்தாய்வு பயிற்சி இருக்கிறது. நோய்களை போக்கிக் கொள்ளவும் நோய் வராமல் காக்கவும் ஏற்ற உடற்பயிற்சியும் உடலோம்பும் அறிவுக்கான பாடங்களும் உள்ளன. விளைவறிந்து செயலாற்றும் விழிப்பு நிலையில் ஒவ்வொரு செயலிலும் இறை உணர்வு பெறவும் அறவழி வாழவும் ஏற்ற கர்மயோக நெறி நிற்கும் வாழ்க்கை முறை இதில் இருக்கிறது. பிறவி பயனாகிய அறிவை அறிய இறைநிலையோடு ஒன்று கலந்து பேரின்ப வாழ்வினை அனுபவிக்க ஏற்ற அறிவு விளக்க பயிற்சியும் வாழ்வு முறையும் உள்ளன. தன் தகுதியை விளங்கி கொண்டும் அதை வளர்த்து கொண்டும் தன்னம்பிக்கையோடு வாழ்க்கை நடத்த அச்சமின்மையும் தகைமையும் வளர்த்து கொள்ள ஏற்ற ஆக்கமுறை வாழ்க்கை நெறி இதில் இருக்கிறது. பொதுவாகவும் சுருக்கமாகவும் சொல்லுமிடத்து மனிதன் மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை வழியே மனவளக்கலை ஆகும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிகப்பெரிய ஒரு திட்டமான ஒரு பயிற்சியைத்தான் நமக்கு மனவளக்கலையே அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த பயிற்சியை வந்து நாம் எப்படி எடுத்துக்கணும், நமக்கு கிடைப்பதற்கரிய ஒரு சமாச்சாரமாக எடுத்துக்கணும். கிடைப்பதற்கு அரிய ஒரு சமாச்சாரம். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உடல் பயிற்சி செய்தோம்னா கண்டிப்பாக உடம்பு நல்லா இருக்கும். இந்த ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் எல்லாம் நல்லா இருந்ததுன்னா உயிரோட்டம் நல்லா இருக்கும். உயிர் நல்லா இருந்ததுன்னா மனம் நல்லா இருக்கும். மனம் அந்த மன அலைச்சூழலை குறைப்பதற்கு தவம் தேவையாக இருக்கிறது. இது எல்லாம் கொடுத்து உயிருக்கான காயகல்ப பயிற்சி இவ்வளவையும் ஒரு குறிப்பிட்ட நாட்குள்ள 13 நாட்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த பயிற்சியில் மட்டும்தான் இருக்குது. அது இந்த அறிவு திருக்கோயில்களில் மட்டும்தான் அது கிடைக்கும். வேற எல்லா பக்கமெல்லாம் கிடைக்காது. எத்தனையோ ஆன்மீக மையங்கள் இருக்குது, அங்கெல்லாம் கிடைக்காது. அதனால இதை நாம் என்னன்னா, நமக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளுக்கும், நேற்று கூட அந்த தலைவர் காலையில் சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம அறக்கட்டளையின் தலைவர் ஈஸ்வரன் சொன்னாங்க, பிரதமர் மோடி வந்து தினம் உடற்பயிற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவருடைய ஷெட்யூலை விட நம்முடைய ஷெட்யூல் அதிகமாக இருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் வந்து இந்த உடம்புங்கிறது அவ்வளோ முக்கியமாக இருக்கிறதுனால நேரம் ஒதுக்கணுங்க. நம்மகிட்ட எல்லாம் நிறைய எண்ணம் இருக்குது, அந்த நேரம் ஒதுக்கிறதே இல்லை. அதனால தான் நமக்கு வந்து எதுவுமே வந்து விளைவாக வர மாட்டேங்குது. செயல் செய்தால் தானே விளைவு வரும். அப்போ உடற்பயிற்சிங்கிறது அவ்வளோ முக்கியமானது.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் Sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.